இப்போ நம்ம ஓன் ப்ராடக்டோட அவைலபிலிட்டியை எப்படி வந்துட்டு சேஞ்ச் பண்ணுறது அப்படின்றத இங்கே பார்க்கலாம். அதுக்கு ஓன் ப்ராடக்ட் கீழே ஓன் ப்ராடக்ட் அவைலபிலிட்டி அப்படின்ற மெனு வந்துட்டு நமக்கு இங்கே இருக்குது. அதை நம்ம செலக்ட் பண்ணிட்டு நம்மளோட ப்ராடக்ட்டை வந்துட்டு நம்ம சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம category, item and sub item வைஸும் search பண்ணிக்கலாம். இல்லை எஸ்கேயூ ஐடி இல்லை டேக் லேபிள் பேஸ் பண்ணியும் நம்ம சர்ச் வந்துட்டு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த ப்ராடக்ட்ல ரெடி ஸ்டாக் வந்துட்டு நமக்கு ஆன்ல வந்துட்டு இருக்கு. இன்கேஸ் நமக்கு இந்த ப்ராடக்ட் வந்துட்டு சோல்ட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளோட ரெடி ஸ்டாக் வந்துட்டு ஆஃப் பண்ணணும் அப்படின்னா இங்கே நம்ம விசிபிலிட்டி வந்துட்டு ஆஃப் பண்ணிட்டு இப்போ சேவ் வந்துட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த ப்ராடக்ட் வந்துட்டு வெப்சைட்ல வந்துட்டு ஷோ ஆகாது. இன்கேஸ் நம்ம அந்த ப்ராடக்ட்க்கு Make Order வந்துட்டு கொடுத்துருக்கோம் அப்படின்னா நமக்கு அது Make Order அப்படின்ற ஸ்டாக் டீட்டெயில்ஸ் கீழே நமக்கு வந்துட்டு ஷோ ஆகும். இல்லை நம்ம இன் ஸ்டாக் மட்டும்தான் கொடுத்துருந்தோம் அப்படின்னா நமக்கு ஸ்டாக் வந்துட்டு வெப்சைட்ல வந்துட்டு ஷோ ஆகாது. இன்கேஸ் நம்ம அதை வந்துட்டு ஆன் வந்துட்டு பண்ணியிருக்கோம் அப்படின்னா நமக்கு ப்ராடக்டோட டீட்டெயில்ஸ் வந்துட்டு வெப்சைட்ல வந்துட்டு ஷோ ஆகும். இது மாதிரி நம்மளோட ஓன் ப்ராடக்டோட அவைலபிலிட்டியை நம்மளால சேஞ்ச் பண்ணிக்க முடியும்.